நாம் பதினேழாம் நூற்றாண்டின் மதுரையை நினைவில் கொண்டு பார்ப்போம். அங்கு ஒரு தீர்க்கதரிசி அரசர் ஆட்சி செய்தார், திருமலை நாயக்கர். அவர் ஒரு பெரிய முடிவை எடுத்தார். மதம் கண்டு பிரியாமல் மக்கள் ஒன்றிணைய வேண்டும் என்று. ஏனெனில் அப்போ சைவம் ஒரு வழி, வைணவம் வேறொரு வழி. ஆனால் இறைபாரம் ஒன்றே என்பதை மக்கள் உணர வேண்டியது அவசியம். அதனால தான் மீனாட்சி அம்மையும் சுந்தரேஸ்வரரும் புனித திருமணத்தில் இணையும் சைவ திருவிழா, மற்றொரு புறம் அழகர் கோயிலில் இருந்து அழகர் வரும் வைணவ திருவிழா இரண்டையும் சேர்த்து ஒரே திருவிழாவாக மாற்றினார். இதை நாம் இன்றுக்கு அறிந்திருப்பது சித்திரை திருவிழா. இப்போ அழகரின் வருகையை நினைவில் கொள்வோம். அழகர் அழகர் மலைக்கோயிலில் இருந்து புறப்பட்டு தன் சகோதரி மீனாட்சியின் திருமணத்துக்கு வருகிறாரு. வீணை இசை, திருப்பாவை, செம்பொன் குதிரை மேல் அழகர் பிரகாசிக்கிறார். ஆனால் ஒரு செய்தி அவரை வருத்தமடையச் செய்கிறது. திருமணம் நடைபெற்று விட்டது. அதை கேட்ட உடனே அழகர் மதுரைக்குள் நுழையாமலே வைகை ஆற்றங்கரையில் நின்று தனது ஆசீர்வாதத்தை அளிக்கிறார். அதுவே இன்னைக்கு நாம் காணும் அழகர் வைகையில் என்ற திருப்பெயரான நிகழ்வு. அந்த ஒரு மன்னனின் தீர்மானம் இன்னு கோடிக்கணக்கான மக்களை ஒன்றிணைக்கும் ஆன்மீக பாலமாகி இருக்கிறது. திருமலை நாயக்கர் சைவம் வைணவம் என்ற வேறுபாடுகளுக்கு நடுவே ஒற்றுமை எனும் ஆழ்ந்த அர்த்தத்தை விதைத்தவர். இன்னை நாம் இந்த திருவிழாவை கொண்டாடும் போதும் அந்த ஒற்றுமையை, அந்த பாரம்பரியத்தையும் நாம் வாழ்த்துவோம். தெய்வீகத்தை அனுபவிக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.